இன்றைய Panjangam மே 13 2024, 13/5/2024, Tamil குரோதி வருடம் சித்திரை மாதம் 30ஆம் நாள் திங்கள் கிழமை. புனர்பூசம் நட்சத்திரம் காலை 11:24 வரை. அதன் பிறகு பூசம் நட்சத்திரம். வளர்பிறை சஷ்டி திதி. அமிர்த சித்த யோகம். தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று சஷ்டி விரதம். இன்றைய ராகுகாலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை. நண்பகல் 12 மணி முதல் 2 மணி வரை. மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், ரிஷபத்தில் குரு, கடகத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, செவ்வாய். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு அலுவல் ரீதியான வேலை பளு காரணமாக உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் 4ஆம் இடத்துல வளர்பிறை சந்திரன், அதனால பெரிய கெடுதல்கள் ஏற்படாது. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் சில மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகள் உங்களுக்கு வேலை பளுவை ஏற்படுத்தும். நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் வீட்டில் உறவுகளின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்துறதுனால பெரிய முக்கிய நிகழ்வுகளுக்காக வேலை பளு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சிறு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அதாவது உங்கள் உடம்புல ஏதோ ஒரு விஷயத்தில் அப்செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சாப்பாடு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், இல்லாட்டி அஜீரண கோளாறு சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தூக்கமின்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் உங்களுடைய அன்றாட அலுவல்களை பாதிக்க வகையில் இருக்குது. நிதானத்துடன் இருப்பது நல்லது. மனசை அமைதிப்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை பளு காரணமாக உங்களுக்கு உடல் சோர்வு ஏற்படும். ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லை. ராசிநாதன் செவ்வாய் விரயத்தில் இருக்காரு. ஆனால் நட்சத்திரநாதன் சுக்கிரன் ராசியிலே இருக்கிறதுனால புத்துணர்ச்சியோடு செயல்படுவீர்கள். இருப்பினும் ராத்திரிக்கு மேலே உடம்பு டயர்டாகும். அதனால கொஞ்சம் அலைச்சலை குறைச்சிக்கோங்க. இன்று உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் முன்கோபத்தின் காரணமாக சில தடங்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோபத்தின் காரணமாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் இழுபறி நிலைமை ஏற்படும். அதனால உங்களுடைய வேலையில எக்ஸ்ட்ரா டைம் வேஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நேரமின்மை காரணமாக சில விஷயங்களை தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. குழந்தைகள் விஷயத்தில், வியாபார விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் அவர்களுக்காக நேரத்தை செலவிடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்.
ரிஷப ராசி. மனசுல சந்தோஷத்தை தரக்கூடிய நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். பண வருமானம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் சில முக்கிய நிகழ்வுகள் ஏற்படுறதுக்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற நாள். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளின் வருகை அல்லது நண்பர்களின் சந்திப்பின் மூலமாக கையிருப்புகள் கரையக்கூடிய சூழ்நிலை இருக்கும். தந்தையுடன் மனஸ்தாபம் இருந்ததுன்னா இன்னைக்கு மனசை விட்டு பேசுங்க. வார்த்தை விரயங்களை ஏற்படுத்துங்கள். உறவுகளுக்குள் ஒற்றுமை ஏற்படும். மன நிம்மதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு ஆரோக்கியத்திலும் சரி உடல் ரீதியான சோர்விலிருந்தும் விடுபடுவீர்கள். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு யோசிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. நண்பர்கள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல வெற்றிகள் ஏற்படும். சப்தமஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு மன நிம்மதிக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாக்கு வன்மை அதிகரிக்கக்கூடிய யோகம் இருந்தாலும் அது வார்த்தை விரயங்களாக ஏற்படும். அதுவும் பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வார்த்தைகளை விரயமாக்கினால் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு பதவி கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிதுன ராசி. குடும்பஸ்தானத்துல சந்திரன், விரயஸ்தானத்துல குரு இருக்காரு. இதனால குடும்பத்துல சில முக்கிய நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்துக்கு லாபத்தை தரக்கூடிய நிகழ்வுகளை ஏற்படுத்துவீர்கள். உங்களால் குடும்பம் சந்தோஷம் அடையும். அதே சமயம் இன்று பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வார்த்தை விரயங்கள் மூலமாக உங்களுடைய பதவியை நிலைநிறுத்திக் கொள்வதற்கும் யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சற்று முன்கோபம் அதிகரிக்காம பார்த்துக்கிறது நல்லது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபத்தின் காரணமாக வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோபத்தை குறைச்சா நீங்க ஜெயிக்கலாம். அந்த கோபத்தை குறைக்கிறது எப்படிங்கிறதா இப்போதைக்கு இருக்கிற சிக்கலான விஷயமே. நிதானத்தை கடைபிடியுங்கள். யாரிடமும் அனாவசியமான வார்த்தை விரயங்களை வெளியிடாதீர்கள். நீங்க சொல்லி யாரும் திருந்த போறதில்லைங்கிற மனப்பக்குவத்தை கொண்டு வாங்க. உங்களுக்கு கோபம் தானாக குறையும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் உறவுகளின் வருகை அல்லது நண்பர்களின் சந்திப்பின் மூலமாக சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். நிறைய பேசுறீங்க, ஆனால் பேசுறதுனால என்ன லாபங்கிறது தான் முக்கியமான விஷயம். அரசாங்க வகையில் அல்லது இளைய சகோதர சகோதரிகள் வகையில் அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். வெளியூர் மாற்றமோ அல்லது வெளிநாட்டு பயணமோ ஏற்படுறதுனால குடும்பத்தில் உறவுகளிடம் நிறைய பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எல்லாருக்கிட்டையும் பை சொல்லிட்டு போகிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான காரியம்தான். ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு அனுகூல வெற்றி ஏற்படும். பண வருமானம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும்.
கடகராசி. ராசிநாதன் ஆட்சி பலத்தோடு இருக்காரு. அதே சமயம் உங்களுக்கு லாபஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால அனைத்து விஷயங்களிலும் காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இன்னும் எங்களுக்கு நல்லது நடக்கல சார்னு சொல்றவாளுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நல்ல நேரம் வந்து கொண்டு இருக்கின்றதுங்கிறத ஊர்ஜிதப்படுத்துறது தான் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதனால உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். இழந்த பணத்தை மீட்டெடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் வரும். எங்கேயாவது யார்கிட்டயாவது பணம் கொடுத்து ஏமாத்திருந்தீங்க, அப்படியே ஏமாந்துருந்தீங்கன்னா அந்த பணம் உங்க கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதற்குண்டான ஸ்டெப் எடுக்கிறதுல உண்டான சூட்சுமத்தை அறிந்து கொள்வீர்கள். அதன் மூலமாக நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு சார்ந்த விஷயங்களுக்காக பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களை பத்தி இது நாள் வரைக்கும் தப்பா நினைச்சிட்டு இருந்தவங்க உங்களுடைய அருமை தெரிஞ்சு உங்களை பெருமைப்படுத்தி பேசுவாங்க. கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நீண்ட நெடிய பயணத்திற்கு பிறகு, திருமண பயணத்திற்கு பிறகு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்ப்புகள் கூட வலுவில்லாமல் இருக்கும். உங்களை எதிர்க்கணுமேன்ட்டு எதிர்த்து பேசுவாங்களே தவிர மற்றபடி எந்த விதமான கெடுதலும் இல்லை. மேல் அதிகாரிகள் விஷயத்துல மட்டும் சற்று கவனமா இருந்துக்கோங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதியான சூரியன் உச்சஸ்தானத்துல சனியின் பார்வையில் இருக்காரு. அதாவது தசமஸ்தானத்துல, உங்களுடைய கர்மஸ்தானத்துல. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கணவன் மனைவி உறவுல சிறு மனஸ்தாபம் ஏற்பட்டு பின் சரியாவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது மனஸ்தாபம்னா உங்க சைடில் தப்பு இல்லைங்கிறத நீங்க புரிஞ்சுப்பீங்க, அவங்களும் புரிஞ்சுப்பாங்க. அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. முன்கோபத்தை தவிர்த்தால் நன்மைகள் ஏற்படும். கோப விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோப விரயத்தின் காரணமாக உறவுகளுக்குள் உங்களின் செயல்பாடுகளை விமர்சிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நிதானம் தவறாமல் இருப்பதற்கு முயற்சி செய்தால் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு செலவுகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ஏற்கனவே பண்ணின செலவுடைய கண்டினியூஷன் தான் இருக்குமே தவிர புதிய செலவுகள், புதிய மருத்துவ சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. கவலைகள் ஜாஸ்தி இருக்கும். வாழ்க்கை துணை பற்றிய கவலை அல்லது குழந்தைகள் பற்றிய கவலைகள் ஏற்படுமே தவிர மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. இனி கொஞ்சம் தூக்கம் ஜாஸ்தி வரும், உடம்பு டயர்டாகும். அதனால கொஞ்சம் கவலைப்படாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அனுகூல பலன்கள் ஏற்படுவதில் தாமதம் ஏற்படும். உங்களுடைய வேலை விஷயமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை பற்றி கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக நீங்கள் வேலை விஷயமா ஏதாவது ஒரு சேஞ்ச் ஆஃப் ஜாப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த சேஞ்ச் ஆஃப் ஜாப் பற்றி கவலைகள் அதிகரிக்கும். வேலை கிடைக்குமா, இல்லை இந்த வேலைக்கு சேர்ந்தா என்னால் பர்ஃபார்ம் பண்ண முடியுமா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கும்.
இன்டர்வியூக்காக, அந்த இன்டர்வியூ ரிசல்ட்டுக்காக காத்து காத்து ஏமாந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு ஏமாற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல, பணம் சார்ந்த விஷயங்கள்ல கவலைகள் அதிகரிக்கும். வீண் வார்த்தை விரயங்கள் ஏற்படும். புலம்பல்கள் ஜாஸ்தி இருக்கும். உங்க ஆரோக்கியத்திலும் பிரச்சனை இல்லை, வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் கவலை, ஏதோ ஒரு கவலை உங்க மனசை அழுத்திட்டு இருக்கு. அந்த கவலை என்னன்னு சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதே சமயம் உங்களுடைய குடும்பத்துக்கு எதிரியாக செயல்பட்ட சில நபர்கள் இன்று உங்களுக்கு தேவையில்லாத குடைச்சல்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய பர்சனல் விஷயங்களுக்காக கவலைகள் அதிகரிக்கும். வீண் எண்ண ஓட்டங்கள் இருப்பதற்குண்டான சூழ்நிலை, அதாவது நம்மளுடைய வேலை விஷயமா, நம்மளுடைய ஹெல்த் விஷயமா ஏதாவது ஒன்று நினைச்சு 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 கவலைப்படுவீங்க. ஆனால் இந்த கவலை வீண் கவலை தான். உங்களுக்கே தெரியும் இது நினைக்கிறதுனால எதுவும் பிரயோஜனம் இல்லைன்ட்டு. ஆனால் யோசித்து நேர விரயத்தை ஏற்படுத்துவீர்கள். என்ன ஒரே ஒரு நல்ல விஷயம்னா தந்தையின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தன்னம்பிக்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய முன்கோபத்தின் காரணமாக வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. முன்கோபத்தை குறைப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. கோபத்தினால வார்த்தை விரயங்களை, வார்த்தைகளை வெளியிட்டு எதிரிகளை உருவாக்கி கொள்வதற்கு சூழ்நிலை இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பண விரயம் அல்லது வார்த்தை விரயம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். கன்னி ராசி. லாபஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு, அதுவும் வளர்பிறை சந்திரன், உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர்களால் ஆதாயம் ஏற்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பை கொண்டு உங்களுடைய வியாபாரத்துல புதிய முயற்சியில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு சொந்தமா தொழில் ஆரம்பிக்கணும், இல்ல வியாபாரம் துவங்கணும்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு அதற்குண்டான முயற்சியில் ஈடுபட்ட காரிய வெற்றி ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று செலவுகள் ஜாஸ்தியாகும். ஆனால் அது வியாபார செலவாக இருக்கும், உங்களுடைய வளர்ச்சிக்கான செலவா இருக்கும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மனசு மனோகாரகன் சந்திரன் உங்களுடைய நட்சத்திரநாதன் ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால லாபஸ்தானத்துல உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். குழந்தைகளால் ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் நல்ல செய்திகள் வரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்கள் அல்லது வாழ்க்கை துணையிடம் முன்கோபத்தை காட்டி உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி நீங்களே சில்லறத்தனமா நடந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோபத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இந்த கோபம்தான் உங்களுக்கு எதிரியா இருக்கு. சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சு உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தினாலும் இன்னைக்கு வேற வழி இல்லை, கௌரவத்துக்காகவாது சிரிச்சுக்கிட்டு பேசாம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி. தசமஸ்தானத்துல தசமஸ்தானாதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்கிறதும் எட்டாம் இடத்துல குரு இருக்கிறதும் உங்களுக்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். தொழில் மூலமாக, வியாபாரம் மூலமாக, உத்தியோகம் மூலமாக லாபத்தை பெருக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதன் மூலமாக வருமானம் ஏற்படும். லாபஸ்தானத்துக்கு விரயஸ்தானத்துல சந்திரன் இருக்காரு. அதாவது லாபஸ்தானம்ங்கிறது உங்களுக்கு வருமானம், அதுக்கு விரயஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால தொழில் ரீதியாக வருமானத்தை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்பட்டதுன்னா அதை இன்முகத்தோடு அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இது உங்களுக்கு வளர்ச்சியை தரும். பெரிய மனிதர்கள் அல்லது ஒரு சபையில உங்களை மரியாதைப்படுத்துறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மரியாதை நிமித்தமாக பெரிய மனிதர்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்கள் உங்களை பாராட்டி பேசுவார்கள். அதனால எல்லாருக்கும் உங்களுக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள், வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய பொறுப்புகள் கூடுகின்ற நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். தாயாருடனான மனஸ்தாபத்தை போக்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். குடும்பத்துல நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் இது. குடும்பத்துல பண வரவு ஜாஸ்தியாகும். ஸோ மொத்தத்துல உங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு உண்டான நேரம் இது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கணவன் மனைவி உறவிலோ அல்லது சக பணியாளர்களின் உறவு விஷயத்திலோ ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்க தவறு பண்ணியிருந்தீங்கன்னா அந்த தவறுக்காக மன்னிப்பு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதன் மூலமாக நீண்ட நாள் வன்மம் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். நீங்க செய்யாத தப்புக்கு மன்னிப்பு கேட்டா கூட ஒரு நல்ல நட்பை இழக்காம இருக்கிறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. அது உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். என்னதான் இந்த மாதிரி இருந்தாலும் இன்னைக்கு உங்க ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கிறது நல்லது. வீண் அலைச்சல் ஏற்படும். விருச்சிக ராசி. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல பாக்கியாதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். வளர்பிறை சந்திரன் 9ஆம் இடத்துல இருக்கிறது, பாக்கியாதிபதியா இருக்கிறது, யோகத்தை ஏற்படுத்துகின்றது. குழந்தைகள் விஷயத்தில் வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்ற விஷயங்களில் சேர்க்கை ஏற்படும். குடும்பத்துல நிதானம், நிம்மதி ஏற்படும். காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உங்க மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நடக்கக்கூடிய யோகமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமான பலன்களை ஏற்படுத்தி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தடைப்பட்ட திருமணங்கள், நாள்பட்ட திருமணங்கள்லாம் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 40 வயசு ஆயிடுச்சு சார், என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்றவாளுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல செய்தி வரும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அலுவல் ரீதியாக சில முயற்சிகளில் நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுய தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இன்று நல்ல முன்னேற்றமான செய்திகள் வரும். முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. முதலீடுகளுக்கு தேவையான பண உதவிகளையும் நண்பர்கள் மூலமாக அல்லது செல்வாக்கு மிக்க நபரின் மூலமாக உதவியை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பாதையை மாற்றி அமைத்துக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தந்தை வழியில் ஆலோசனைகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு, மனை, வண்டி, வாகன சேர்க்கை, குழந்தை பாக்கியம் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் கோபத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எதிரிகள் கூட உங்களிடம் சரணடைவதற்குண்டான யோகம் ஏற்படும். மொத்தத்தில் நீங்க எதிர்பார்க்காத விஷயங்கள், எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் நடக்கக்கூடிய ஒரு சந்தோஷகரமான நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அதனால மனக்குழப்பம் அதிகரிக்கிறதுனால வார்த்தைகளில் தெளிவின்மை ஏற்படும். தெளிவின்மை காரணமாக தவறான வார்த்தைகளை பிரயோகித்து எதிரிகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நிதானத்தை கடைபிடித்து வார்த்தைகளை குறைத்து பேசுவதன் மூலமாக நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. குடும்பத்தில் யாருக்கிட்டையாவது வாக்குவாதம் ஏற்படும். உடன்பிறப்புகள், உங்களுடைய கணவன் மனைவி உறவுல சிக்கல் ஏற்படுறது, அல்லது உங்களுடைய குழந்தைகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுறது, வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு கஸ்டமர்கிட்ட சண்டை போடுறது, இல்லாட்டி உங்களுக்கு சப்ளையர்கிட்ட வாக்குவாதம் பண்ணுறது, இப்படி யாராவது ஒருத்தர்கிட்ட மனஸ்தாபத்தை ஏற்படுத்துவீர்கள். அதுவும் குதர்க்கமாக பேசி அவங்களுடைய அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நிதானம் தவறும் நாள். தவறான வார்த்தைகளை பிரயோகிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கலைத்துறை சார்ந்தவர்களால் உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்படும். வேண்டாத பேச்சுக்களை பேசுறதுனால உங்க பேர்ல இருக்கிற மரியாதையை குறைச்சிக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கு. கணவன் மனைவி உறவில் அல்லது நண்பர்கள் உறவில் சிக்கல்கள் ஏற்படும். அதுவும் எதிர்பாலின நண்பர்களாக இருந்தால் உங்களை பற்றின தவறான அபிப்பிராயத்தை பரப்புவதற்கு சிலர் முயற்சி செய்வார்கள். கவனத்துடன் இருப்பது நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். உத்தியோக ரீதியாகவும் சரி, வியாபார ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி. குடும்பத்தில் மூத்த சகோதரர்களுடன் கருத்து மோதல், உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் கருத்து மோதல், வியாபாரத்தில் உங்களுடைய சப்ளையர் அல்லது உங்களுடைய ஃபினான்ஷியர் உங்கள் பேரில் தவறான அபிப்பிராயத்தை வளர்த்துக்கிறதுக்கு சில செயல்பாடுகள் மூலமாக நீங்களே காரணமாகி விடுவீர்கள். நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். அனாவசியமான வார்த்தைகளையும் தவறான அவசர முடிவுகளை எடுப்பதையும் தவிர்ப்பது நல்லது. மகர ராசி. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். குறிப்பாக கணவன் மனைவி உறவுல ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடந்த சில வருடங்களாக கணவன் மனைவி உறவுல நிம்மதி இல்லாமல் இருக்கீங்க. நண்பர்கள் விஷயத்திலும் சரி, காதல் வயப்பட்டுள்ளவங்க இந்த வாரத்தில் குறிப்பாக இன்னையிலேருந்து இன்னும் ஒரு 3 நாளைக்குள்ளார உங்களுடைய மனசுல இருக்கிற காதலை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்க குடும்பத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்தாலும் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். இன்று உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள், வளர்ச்சி ஏற்படுகின்ற ஆதாயமான நாள்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் எதிர்மறை செயல்பாடுகள் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கு. பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள் ஜாஸ்தியாகக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அது உங்களுடைய கணவன் மனைவி உறவுல ஒற்றுமையை ஏற்படுத்துறதுக்கு உண்டான செலவாக இருக்குமே தவிர, அதாவது உங்களை எங்காவது அவுட்டிங் கூட்டிட்டு போவாரு, இது சந்தோஷமா இருப்பீங்க. இல்லாட்டி நீங்க உங்க வாழ்க்கை துணையோ உங்க மனைவியோ இல்லை கணவரையோ அவுட்டிங் கூட்டிட்டு போயிட்டு சந்தோஷமா இருந்துட்டு வருவீங்க. குடும்ப ஒற்றுமை ஏற்படுகின்ற நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அக்கம் பக்கத்தினரிடம் உங்களுக்கு மரியாதை உயரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உறவுகள் மத்தியிலும் உடன்பிறப்புகள் மத்தியிலும் உங்களுக்கு இருந்து வந்த அவப்பெயர் விலகி நன்மைகள் ஏற்படும். ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய சிறப்பான நாள். அதே சமயம் கணவன் மனைவி விஷயத்தில் இருந்த எதிர்ப்புகளை விலக்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுடைய கடன் பிரச்சனைகள் ஓரளவுக்கு சுமூகமான சூழ்நிலை எட்டுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரிய வெற்றி ஏற்பட்டு சந்தோஷமான அனுபவங்கள் பெறுவதற்கு உங்கள் நண்பர்களோ அல்லது உங்களுடைய கணவரோ மனைவியோ காரணமா இருப்பாங்க. அதனால சந்தோஷமா இருப்பீங்க. வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். பண பிரச்சனைகள் ஓரளவுக்கு சுமூகமான சூழ்நிலை அடையும். இரண்டாம் இடத்து சனி உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்திட்டு இருந்தவர் அந்த சிக்கல்லேருந்து ரிலீஃப் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. கும்பராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன், வளர்பிறை சந்திரன் இருக்கிறதுனால அபவாத பெயரிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்க பேர்ல சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் பொய்யென நிரூபிக்கப்படுவதற்குண்டான யோகம் ஏற்படும். எதிர்ப்புகள் வலுவில்லாமல் போகிறதுக்கும் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல, கடன் விஷயத்துல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இன்ஃபேக்ட் ஒன்றும் சொல்லப்போனால் உங்க பேர்ல ஏதாவது வழக்கு இருந்ததுன்னா அந்த வழக்கை கேன்சல் பண்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. அரசாங்கமோ அல்லது எதிர்த்தரப்போ எதிராளியோ உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு எடுப்பதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள் அல்லது வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த வழக்குகளிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். தொழில் முறையில உங்களுக்கு எதிரியாக செயல்பட்டவர்கள் கூட உங்களுக்கு நட்பு பாராட்டி செயல்படுவார்கள். எதிரித்தன்மையை விலக்கி நட்பு பாராட்டுவதற்கு முயற்சி எடுப்பார்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குடும்பம் சார்ந்த குழப்பங்களிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல கணவன் மனைவி உறவிலோ அல்லது நண்பர்கள் விஷயத்திலோ உங்களுக்கு இருந்து வந்த எதிர்மறை எண்ணங்கள் அல்லது எதிர்மறை செயல்பாடுகள் சாதகமா மாறுறதுக்கு உண்டான நேரம். நீண்ட நெடிய நாளைக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம் 7 வருஷத்துக்கு பிறகு நிம்மதி வரக்கூடிய நேரம் வந்து கொண்டு இருக்கின்றது. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. பொறுமை கடலினும் பெரிது.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளில் சில தடுமாற்றங்களை சந்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் தொழிலில் மாற்றத்தை முயற்சி எடுத்தீங்கன்னா அது சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கடன் உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ புதிய தொழில் துவங்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். எதிர்ப்புகள் இருக்காது. யார் எதிராக செயல்பட்டாங்களோ அவர்களே உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. தொழில் முன்னேற்றம் ஏற்பட்டு முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தான தர்மங்கள் செய்வதன் மூலமாக சிக்கல்களை தீர்க்கலாம். மீன ராசி, வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்பட்டு மன நிம்மதியை தரக்கூடிய அனுகூலமான நாள். வார்த்தைகளில் நிதானம் தேவை. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பண செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஆறாம் வீட்டு அதிபதி உச்சமா இருக்கிறதுனால ஒன்னா ஆரோக்கியத்துக்கு செலவாகும், இல்லாட்டி கடன் வாங்கி வட்டி கட்டுற செலவாகும். இது ரெண்டு தான் உங்களுக்கு இருக்கே தவிர மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. ஆரோக்கியத்தில் அதிகமான பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு ராசியில செவ்வாய், விரயத்துல சனி, இரண்டாம் இடத்துல சூரியன், 3 கெடு கிரகங்கள் 3 இடத்துல இருக்கு. விரயத்துல சனி இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த பண விஷயத்துல செலவுகள் ஏற்படும். ராசியில செவ்வாய் இருக்கிறதுனால உடல் உஷ்ணம் அதிகரித்தல், வயிற்று உபாதைகள் அது போன்ற சங்கடங்கள் ஏற்படும். வாய் துர்நாற்றம் வீசிட்டுன்னா உடம்ப கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்துக்கு தேவையான பண செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. வீடு மனை பராமரிப்பு செலவுகள், வண்டி வாகன பராமரிப்பு செலவுகள், உங்களுடைய ஆரோக்கிய செலவுகள், உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய செலவுகள்னு இப்படி ஏகப்பட்ட செலவுகள் வந்துட்டு இருக்கு. அதாவது 10 ரூபால முடிய வேண்டிய விஷயத்த 1000 ரூபால கொண்டு போய் நிறுத்துவீங்க. அதனால அந்த பட்ஜெட்டை மட்டும் ஒழுங்கா போட்டுக்கோங்க, இல்லாட்டி கடன் நிறைய வாங்குற மாதிரி ஆகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் மாற்றங்கள் நிகழ்ந்து மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபார விஷயத்தில் வளர்ச்சி ஏற்படும். மொத்தத்தில் எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு உண்டான நேரம். செலவுகளை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்க ஒரு பிளான் பண்ணீங்கன்னா அது 3 பிளானா போய் நிற்கும். அதனால செலவுகள் ஜாஸ்தி ஆகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீடு மனை சார்ந்த விஷயங்களில் தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வீடு மனை வண்டி வாகனம் போன்ற விஷயங்கள்ல ஏதாவது கவர்மெண்ட் விஷயமா இழுபறி நிலைமை இருந்ததுன்னா அதெல்லாம் சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் இருந்த சுணக்கங்கள் விலகக்கூடிய சூழ்நிலை, வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகி வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் மூலமாக பண உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும்.
அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.